நீங்கள் mattu pannai வச்சுருக்கீங்களா? இல்லைனா உங்கள் வீட்டு மாடு கறக்கிற பாலை வந்து மதிப்பு கூட்டு பொருளாக விற்கணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்போ வாங்க வேண்டிய மிஷின் தான் இது, அதாவது cream separator. இந்த மிஷின் மூலியமாக கொழுப்பு நீக்கப்பட்ட பால் வந்து தனியாகவும் கொழுப்பு நீக்கப்படாத பால் வந்து தனியாகவும் வந்து நம்ம பிரிக்கலாம். இப்போ வந்து கொழுப்பு நீக்கப்பட்ட பாலை தான் வந்து நம்ம skim milk னு சொல்கிறோம். அதாவது கொழுப்பு நீக்கப்படாத பாலை தான் வந்து எப்படின்னா cream milk அப்படின்னு சொல்கிறோம். அதாவது பார்த்தாலே தெரியும், கொஞ்சம் வந்து கெட்டியாக க்ரீம் மாட்டமே இருக்கும். நீங்கள் கேட்கலாம், இப்படி வந்து பிரிக்கிறதுனால என்ன எங்களுக்கு யூஸு அப்படின்னு. இப்போ இந்த cream மில்கை வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோன்னா கடையிறோம். கடைஞ்சோம் அப்படின்னா வெண்ணெய் தனியாகவும் மோர் தனியாகவும் கிடைக்கும். இப்போ வெண்ணெய் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், நார்மலாக வந்து சூடு பண்ணோம் அப்படின்னா நெய் வந்து கிடச்சிரும். அப்போ வந்து நமக்கு அந்த cream மில்க்லேருந்து நிறைய வந்து ஒரு மதிப்பு கூட்டு பொருள் வந்து கிடைக்கிது. ஃபஸ்ட்டு நம்ம எந்த ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணாலும் அதில் வந்து கிருமிகள்லாம் இருக்குல்ல, அதாவது அந்த மிஷின்ஸில் வந்து நம்ம எந்த இடத்துல பால் ஊற்றுறோம் அப்படின்னா அதில் வந்து நிறைய கிருமிகள்லாம் இருக்கும். அதை வந்து நம்ம சுடுதண்ணி வச்சு என்ன அப்படின்னா கழுவிடுறோம். அதுவும் இல்லாமல் இப்படி சுடுதண்ணி யூஸ் பண்ணுறதுனால நம்ம cream milk வர இடத்துலையும் skim milk வர இடத்துலையும் ஏதாவது அடைப்பு இருக்கா அப்படின்னு வந்து கூட நம்ம செக் பண்ணிக்கலாம். சுகாதாரமான மாட்டிலேருந்து சுத்தமான பாலை வந்து கறந்து எடுத்துக்கலாம். அந்த பாலை வந்து கொஞ்ச நேரம் வந்து நம்ம சூடுபடுத்தணும். நமக்கு பால் வந்து ரொம்பலாம் சூடாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, நார்மல் சூடு இருந்தாலே போதும். இந்த சூடுபடுத்தின பாலை வந்து, அதாவது அந்த ஒரு பாத்திரம் மாட்டம் தெரியுது பார்த்தீங்களா, அதில் வந்து நம்ம ஊற்றிக்கணும். அதாவது மிஷின் மேலே வந்து ஒரு பாத்திரம் மாட்டம் இருக்கும், அதில் வந்து ஊற்றிக்கலாம். நம்ம பால் ஊற்றின கொஞ்ச நேரத்திலேயே ஒரு வாயில் வழியாட்டி வந்து skim மில்க்கும், அதாவது என்ன சொன்ன ஸ்கிம் மில்க்குனா கொழுப்பு நீக்கப்பட்ட பால், skim milk வந்து ஒரு சைட்லேயும் cream milk வந்து இன்னொரு சைட்லேயும் வரும். கொழுப்பு நீக்கப்பட்ட பால், கொழுப்பு நீக்கப்படாத பால், இது ரெண்டுத்தையும் வந்து கம்பேர் பண்ணும்போது கொழுப்பு நீக்கப்படாத cream milk தான் வந்து கம்மியாக வரும். நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கனாலே தெரியும், skim milk வந்து கொழுப்பு வந்து நீக்கப்பட்டதுனால அது வந்து என்னதுன்னா ஒரு பியூர் வெள்ளை கலரில் வந்து இருக்கும். இதே cream milk வந்து ஒரு மஞ்சள் நிற கலந்த கலரில் தான் வந்து cream milk வந்து இருக்கும். இப்போ கொழுப்பு நீக்கப்பட்ட ஸ்கிம் மில்கை யூஸ் பண்ணி நம்ம வந்து பன்னீர்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். நார்மலாகவே உங்களுக்கு தெரியும், பன்னீர் வந்து பல்வேறு சமையலுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோன்னு. ஃபைனலாக நம்ம cream மில்க்கும் skim மில்க்கும் வந்து தனித்தனியாக எடுத்ததுக்கப்புறம் இதில் வந்து பிளேட்டு அப்படிங்கிற ஒரு பார்ட் வந்து இருக்குது. அந்த பிளேட் செக்ஷனில் வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோன்னா cream milk வந்து என்னதுன்னா கொஞ்சமாக படிஞ்சிருக்கும். அதையும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா கையால் வந்து, அதாவது கையை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அதையும் வந்து எடுத்துக்கலாம். இப்போ cream மில்க்கும் skim மில்க்கும் வந்து எப்படி வந்து தனித்தனியாக வருதுன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தோணியிருக்கும். இப்போ வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாட்டோம், அந்த பிளேட் வந்து ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு அடுக்கு மேலே அடுக்கி வைக்கிறதுனால அது வந்து ரொம்ப வந்து மைக்ரான் அளவுக்கு தான் வந்து அதனோட கேப் வந்து இருக்கும். அது வழியாட்டி பாலை வந்து நம்ம வந்து செலுத்தும் போது அந்த cream milk வந்து தனியாகவும் skim milk வந்து தனியாகவும் வந்து நமக்கு வந்து செப்பரேட் ஆகிடும். ஃபைனலாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். அடுத்த வீடியோவில் இந்த cream milk கை வச்சு எப்படி வந்து வெண்ணெய் ரெடி பண்ணோம் அப்படிங்கிறதையும், அந்த skim milk கை வச்சு எப்படி வந்து பன்னீர் வந்து ரெடி பண்ணி அதுலேருந்து வந்து மயோனிஸ், அதாவது ஒரு வெஜிடேட்டிவ், அதாவது வெஜ்ஜு பேஸில் மயோனிஸ் வந்து எப்படி ரெடி பண்ணணும்னு உங்களுக்கு சொல்கிறேன். இது போல் டெக்னாலஜி agriculture உம் சேர்ந்த மாட்டோம் வீடியோ வேணுமா? அப்போ நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்பொழுது உங்களிடமிருந்து விடைபெறுவது த்ரிஷா ராமச்சந்திரன், AgriMaanavi.